சசி அண்ணா முகநூல்ல வந்து பார்க்கும்போது உண்மையிலே ரியலி கிரேட், ராயல் சல்யூட் அவருக்கு. முதல்ல நல்லா சரியான தரமான பதிலடி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கழகப்பணி தொடரட்டும். உங்கள் பின்னால் எங்களை போன்ற லட்சக்கணக்கான தொண்டர்கள் நாங்கள் உங்கள் பின்னால் வருகிறோம். அந்நியாரின் ஆணைக்கிணங்க நீங்கள் கவலையே பட வேண்டாமண்ணா. எந்த நாயாக இருந்தாலும் உங்களோட பணியில் மட்டும் எந்த தொய்வும் இருக்க வேண்டாமண்ணா. உங்கள் பின்னால் நாங்கள் உயிரே போனாலும் சரி, கேப்டனுக்காக, இந்த இயக்கத்துக்காக, இந்த மக்களுக்காக, இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்து கேப்டன் விரும்பி அந்த ஆட்சி அமைக்கும் வரை, எங்கள் உடம்பில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்கும் வரை நிச்சயமாக உங்கள் பின்னால் நிற்போம். நீங்கள் தைரியமாக பதிவு போடுங்கன்னா எவனாக இருந்தாலும் என்னன்னா, நம்மள தப்பா பேசுறோம் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, நமக்கு யாரும் பெரிய ஆள் கிடையாது, நமக்கு கேப்டன் மட்டும்தான் பெரிய ஆளு. என்ன, அதனால யாரா இருந்தாலும் சவால் பண்ணி நிற்போம், அடிச்சு சொல்லி அடிப்போம்னா நீங்க போடுங்க வீடியோ பதிவு, நாங்க பாத்துக்கிறோம்.
இந்த அரசியல்ல வந்து தேர்தல்னு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த மீடியாக்காரெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு மைக்கு ஒரு ஒரு கேமரா எடுத்துக்குவாங்க. ஒரு ஒரு வீட்டுக்கு நாலுக்கு நாலு ரூம்ல போயிட்டு உட்காந்துட்டு தேமுதிக அப்படி பண்ணுது, தேமுதிக இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லி பணம் சம்பாதிக்கத்தான் பாக்குறாங்க. தேமுதிக எப்படி வளர்ந்துச்சு, வளர்றதுக்கு முன்னாடி எப்படிலாம் நடந்துச்சு, மக்களுக்கு என்ன நல்லது செய்ய வராங்க, மக்கள்கிட்ட நல்லவங்களா கெட்டவங்களான்றது மக்களுக்கு தெரியும். நீ நாளுக்கு நாள் ரூம் போட்டுக்கிட்டு தேமுதிக பத்தி தேவையில்லாத வன்மத்தை கட்டுனீங்கன்னா கண்டிப்பா வந்து தேமுதிக உண்மையான தொண்டை வந்து விட மாட்டோம்.
எங்களுக்கு ரெண்டு பாதையை கத்துக்கிறார் கேப்டன். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை போல போராடவும் தெரியும், காந்தியை போல தர்மத்தின் வழியில் வாழவும் தெரியும். நாங்க காந்தியா இருக்கிறதும் சுபாஷ் சந்திர போஸா மாறுறதும் இனிமே உங்க கையில தான் இருக்குது.
தேமுதிகவை பத்தி ஒவ்வொரு தேர்தலுக்கும் தவறாக பேசுகின்ற இந்த திருச்சி சூர்யா, சவுக்கு சங்கர், தமிழா தமிழா பாண்டி இது போன்றவர்களுக்கெல்லாம் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதோடு இனிமேல் தேமுதிக தொண்டர்களும் யாரும் எதுவும் கண்டுக்காம இருக்கிறாங்கன்னு நினைக்க வேண்டாம்.
உங்களை பேட்டி எடுக்க சேனலை முடக்கிடுவோம்.
இனிமேல் கடுமையாக சூறாடப்படும். விமர்சிப்பவர்களை மட்டுமல்ல, எந்த சேனல் எடுத்து ஒளிபரப்புதோ அந்த சேனலை அட்டாக் செய்து அவர்களுக்கும் மிகப்பெரிய அழுத்தமும் நெருக்கடியும் கொடுக்கப்படும். அதுக்கு எல்லாரும் தயாராக இருக்கின்றோம்.
தேமுதிக தொண்டர்களின் புரட்சி படை தயாராகி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லுவோம்.
தேமுதிக தொண்டர்கள் சூர்யா அவர்களுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதோடு நான் சொல்வது என்னவென்றால், நீங்க எங்கள் அணியாரை வந்து தவறாக மார்பீடு செய்து விடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறீர்கள். அந்த வேலை எங்களுக்கும் செய்ய தெரியும், புரியுதுங்களா? நீங்க தம்பிகிட்ட விஜயபிரபாகரன் எங்க தம்பி என்ன சொன்னீங்க? நான் சென்னையில வந்து தேர்தலில் போட்டி போடுறேன், என்னையோட ஒரு ஓட்டு இன்னும் வாங்கி அப்படின்னு சொன்னீங்க. நீ என்ன சென்னைக்கு வர்றது? என் தம்பியை நான் திருச்சியிலே வச்சு நீ இருக்கிற தொகுதியிலே போட்டி போட வைக்கிற. முடிஞ்சா நீ டெபாசிட் வாங்கி காமி பார்க்கலாம். திருச்சி சூர்யாவுக்கு கடுமையான கண்டனம், இறுதி கண்டனம். இனிமேல தேமுதிக தொண்டர்கள் பொங்கி எழுவார்கள். இது வந்து எதுவும் வீடியோ மட்டும் இனி போட மாட்டார்கள், வேற மாதிரி இருக்கும் பதில்.
தமிழகத்தில் நீங்கள் எங்கும் தலை நிமிர்ந்து வெளியே வர முடியாமல் தேமுதிக நிர்வாகிகளும் அனைவரும் உங்களை சூறையாடுவார்கள் மிக விரைவில்.
சூட்டு கேஸு லஞ்சம் இது பண்றாங்கன்னுட்டு. டேய், எங்க கட்சி தலைவர் அந்த மாதிரி கிடையாது. ஒவ்வொரு தொண்டனுக்கும் சம்பாரிச்சு வச்சு அவர் சொந்த பணத்துல எல்லாமே நல்லது கெட்டது சாப்பாடு எல்லாமே அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உன்ன மாதிரி ஃப்ராடு இல்லடா.